வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். இன்னைக்கு வந்து வேப்பம்பூ தொகையிலும் வா பலாக்கொட்டை வடையும் செய்ய போகிறேன். என் ஸ்டைலில் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வேப்பம்பூ தொகையல் செய்ய தேவையான பொருள்: மிளகா, புளி, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வேப்பம்பூ, கருவேப்பிலை, வெல்லம், கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் தேங்காய். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதுதான். கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு உளுத்தம் பருப்பை சிவக்க வறுக்கணும். உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேப்பம் வேப்பம்பூ, அதான் கணக்கு. உப்பு காரமெல்லாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு. நான் வந்து நாலு மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் அரை எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்க வேண்டியதுதான். வேப்பம்பூ வந்து த எடுத்துட்டு வேப்பம்பூவை தனியாக போட்டு வதக்கணும். நல் வேப்பம்பூ வந்து நல்லா சிவக்க வறுக்கணும். அதுதான் எல்லாத்தையுமே சிவக்க தான் வறுக்கணும். வேப்பம்பூவை நல்லாவே சிவக்க வறுக்கணும். வேப்பம்பூ வந்து எங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அதை. இப்போ வந்து வேப்பம்பூவை வறுத்தப்புறம் அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் பொடி தூவி அது லைட்டாக வறுத்துட்டு நிறுத்திட வேண்டியதுதான். நிறுத்திட்டு அப்புறம் ஜாரில் தேங்காயை வந்து தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காயை போட்டு நல்லா ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் உப்பு எல்லாம் போட்டு மற்ற பொருள் எல்லாம் போட்டு வதக்க வேண்டிய அரைக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைக்கணும், அவ்வளோதான். அரைச்சிட்டு எடுத்தால் சுவையான வந்து வேப்பம்பூ தொகையல் ரெடி, அவ்வளோதான். சாப்பிட்டு பார்க்கலாம் எல்லோரும் வாங்க. அடுத்தது வந்து பலாக்கொட்டை வடை அது செய்ய போகிறோம். இப்போ பலாக்கொட்டை வடை வந்து அந்த மாதிரி தோலை உரித்து வச்சுக்கணும். வச்சுட்டு வேக வச்சு இட்லி பானையில் தண்ணி வச்சு அதில் வச்சு வேக வச்சு வச்சுக்கணும். அவ்வளோதான், எடுத்து வச்சுக்கணும். அதுதான். முக்கால் ஆளாக்கு கடலைப்பருப்புன்னா ஒரு ஆளாக்கு இந்த பலாக்கொட்டை எடுத்துக்கணும். அப்புறம் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் இது பூண்டு, மிளகாய், பெருங்காயம், இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஒரு முக்கால்வாசி அரைப்பட்டதுக்கப்புறம் அதோட பலாக்கொட்டையும் சேர்த்து நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வெங்காயம் க கருவேப்பிலை அதெல்லாம் வந்து பச்சையாக வச்சுருக்கோம். அதை வந்து போட்டு மாவு பிசையணும். இப்போ பலாக்கொட்டை போட்டு நல்லா அரைக்கணும். அதுதான் நமக்கு நல்லா அரைச்சிட்டு பார்த்தா மாவு நல்லா ஒரு திரி திரியாக இல்லாமல் நல்லாவே வந்துருச்சு. அதோட கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு வச்சுக்கலாம். தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம். நான் ஆனால் போடல, தேங்காய் இதில் சேர்க்கலை. அதுதான் சே கலந்துட்டு உருண்டை பிடிச்சி வடை மாதிரி தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து நல்லா அழகான அருமையான பலாக்கொட்டை வடை ரெடி. சாப்பிடுங்க, எல்லோரும் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. வேப்பம்பூ தொகையிலும் பலாக்கொட்டை கொட்டையும் வடையும் ரெடி ஆயிடுச்சு. அதுதான் நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் வேப்பம்பூ தொகையல் வச்சு சாப்பிட்டோம். மதியம் வந்து இந்த வடை செஞ்சேன் வந்து. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே. லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க.